அன்புடன் கோவிந்தராஜுலு. இன்று ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி, ஆடி மாதம் பத்தொன்பதாம் தேதி காலை பத்து மணி வானிலை நிலவரம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வான்வழி அறிக்கையை பார்க்கவும். ரைட்டு, நம்ம என்னத்துக்கு என்ன இந்த வீடியோ நாலு நாள் கழிச்சு இப்போ போடுறோம்னா, இப்போ கிட்ட கிட்ட கொள்ளிடத்தில் தண்ணி கடுமையாக போயிட்டுருக்கு. வாய்க்கால்லையும் தண்ணி வர ஆரம்பிச்சிச்சு. நேற்று மயிலாடுதுறையெல்லாம் வந்து தண்ணி வரலை, ஆடிப்பெருக்கு கொண்டாட முடியலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய வருத்தமாக போட்டிருந்தாங்க. அது வந்து யாரோட தப்புன்னு சொல்லிட்டு அவங்கவுங்களுக்கே தெரியும். ஏன்னா கொள்ளிடத்தில் ஃபுல்லாக தண்ணி போய்கிட்டு வாய்க்காலில் தண்ணி வரல. குறுவைக்கு வந்து நடவு செய்து விவசாயிகள், கதிர்வார விவசாயிகள்லாம் பம்பு செட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அது வயித்தெரிச்சலாக இருக்குமா இல்லையா? அவங்க வந்து கேட்பாங்க, கேள்வி கேட்பாங்க தான். கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய தகுதியில் இருக்கிறவங்க பதில் சொல்லி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. ரைட்டு, இப்போ நம்ம வந்து வானிலை அறிக்கைக்கு வருவோம். இப்போ வந்து கிட்டத்தட்ட வாய்க்கால் தண்ணி வந்துருச்சு, குளம்லாம் தண்ணி கிட்டத்தட்ட போய்கிட்டு இருக்குது. சில இடங்களில் வாய்க்கால் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது, ஆறுகள் வேலை நடந்துகிட்டு இருக்குது. அதெல்லாம் கூடிய விரைவில் முடித்து தண்ணி விடுவாங்கன்னு நினைக்கிறோம். கடலில் போய் தண்ணி கிட்ட கிட்ட கலந்துருக்கும் இன்றைக்கி. அந்த வீடியோ வந்துச்சுன்னா கூட நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். ரைட்டுங்களா? இப்போ வந்து இந்த இது எதுக்கான்னு கேட்டிங்கன்னா, சுத்தமாக தென்மேற்கு பருவமழை குறைஞ்சி போச்சு. அதாவது வடக்கு அட்சரேகையில் மேற்கு வங்கத்தில் அந்த சுழற்சி நிலப்பகுதிகளில் நிலவிக்கிட்டு இருக்குது. அங்கே மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. மே மேற்கு வங்கம் அந்த பக்கம்லாம் வந்து நல்ல மழை, அதாவது செ சென்ட்ரல் இந்தியா, மத்திய இந்திய பகுதிகளில் நல்ல மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, லானினா கிட்ட கிட்ட உருவாகிடுச்சு. பசிபிக் பெருங்கடல் வெப்பம் அடிச்சிடுச்சு, நெகட்டிவ் ஐஓடி வந்துடுச்சு. அதனால் இதுவும் கடல் சார்ந்த அலைவுகள், மேடன் ஜூலியன் ஆக்சிலேஷனு, இது எல்லாமே கிட்டக்கிட்ட நமக்கு வந்து சாதகமாக இருக்குது. ஈஸ்டல் ரைஸ் சொல்லுவாங்க, இது வந்து நல்லாவே இருக்குது. இஆர்விஎஃப்ஸு, அதாவது வந்து ஈஸ்டல் வேவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது வந்து மத்திய, அதை வந்து அது வந்து நிலநடுக்கோட்டு பகுதியில் இருக்கிறது. அந்த பகுதியில் வந்து வெப்பமடைந்து அந்த குளிர்காற்று ஏற்கனவே அர அரபிக்கடல் பிரிவு வந்து வெப்பமடைந்து போயிட்டுருக்கு. இப்போ குமரிக்கடல் பிரிவும் வெப்பமடைந்து குளிர்காற்று வரப்போகுது. இப்போ காற்று வந்து தென்மேற்கு பருவக்காற்று வேகம் குறைஞ்சிடுச்சு. ரைட்டுங்களா? லேசாக மழை பெஞ்சிட்ருக்கோம், வேகம் குறைஞ்சிடுச்சிங்கிறதுனால மேலே ஒரு சுழற்சி அரபிக்கடல் பிரிவு வந்து அங்கே அனுப்பிச்சிட்ருக்கு காற்றை. இப்போ குமரிக்கடல் பிரிவில் ஒரு சுழற்சி உருவாகி இப்போ தென் மாவட்டங்களில் அறவே இல்லாமல் இருந்த மழை லேசாக பெய்ய ஆரம்பித்து காற்று குவிதல் எங்கே ஏற்படும்னு கேட்டிங்கன்னா, குமரிக்கடல் பிரிவில் வந்து சுழற்சி ஏற்பட்டாலும் காற்று குவிதல் வந்து கடற்கரையோர மாவட்டங்கள், அதாவது டெல்டா உள்பட நமக்கு குறுகலாக இருக்கும்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தோம்ல, அது வந்து இப்போ அட்வான்டேஜ். அது வந்து ஆரம்பித்து இப்போ வந்து வட சென்னை வரைக்கும் தினமும் மழையை தரப்போகுது. தென்மேற்கு பருவமழை எப்போ வந்து ரைஸ் ஆகும்னு கேட்டிங்கன்னா, August பதினஞ்சாம் தேதி தான். கிட்டத்தட்ட இன்னொரு பதினோரு நாள் பன்னெண்டு நாள் வரைக்கும் டெய்லி மழை பெய்யுங்க. டெய்லி மழை. இது எதுக்காகன்னு நம்ம வந்து ஒரு விரக்தியாக சொல்கிறதுனா கூட, குறுவையில் கஷ்டப்பட்டு தண்ணி பாய்ச்சிருக்காது. இப்போ அறுவடை நேரத்தில் இடைஞ்சல் பண்ணுறதுக்கு, பயிரை சாய்ச்சி விட்றதுக்கு இந்த மழை வரப்போகுது. அவ்வளோதான். உண்மையாக சொல்ல போகணும்னா விவசாயிகளுடைய மனநிலையில் அதுதான். இப்போ வந்து டெய்லி மழை பெய்யும். எல்லாருமே மழை பெஞ்சால் திட்டுவாங்க அறுவடை விவசாயிகள், ரைட்டு. ஆனால் மழை பெய்ய போகுதுங்கிறது உண்மை. அது சாதாரண மழையாக இல்லை, மிக கனமழையாக. பகலில் இருக்காது, மூணு மணிக்கு மேலே ஆரம்பிச்சிடும். விடிகிற வரைக்கும் அப்படியே தூறல் சாரலாக பெஞ்சிகிட்டே இருக்கும். நமக்கு நான் எங்கே எதுக்கு சொல்கிறேன்னா, டெல்டா கடலோரங்களில், மத்திய மாவட்டங்கள்லாம் லேசாக தூறலாக இருந்தது சாரலாக இருந்தது பெய்யும். இப்போடைய நம்ம டேர்ன் இது. அதாவது தெற்கு கடலோரத்தில் சுத்தமாக முடிச்சு விட்டு போயிடுச்சிங்களா? தெற்கு கடலோரம்னா உங்களுக்கு தெரியும், தெற்குன்னா மேற்கு கடலோரம், அதாவது வந்து வயநாடு, கேரளா இதெல்லாம் ஃப்ளட்டு. இப்போ வந்து இந்த பக்கம், அதாவது வடகிழக்கு பருவமழை காலத்தில் இப்போ ஏன் இந்த மாதிரி வருதுன்னு கேட்டிங்கன்னா, அப்படின்னா புரட்டாசி மாதம்லாம் கூட நல்ல மழை இருக்கும். ஆனால் இது வந்து குமரிக்கடல் பகுதியில் ஒரு சுழற்சி உருவாகிறதுனால இந்த அமைப்பு ஏற்பட போகுது. டெய்லி மழை, அதாவது மழை காலம் மாதிரி ம காலையிலேருந்து தூராது, மத்தியானத்துலேருந்து ஆரம்பிச்சிடும். பெஞ்சு நல்ல மழை, மிக கனமழையாக வடகடலோர மாவட்டங்கள்லையும் டெல்டா மாவட்டங்கள்லையும், குறிப்பாக வந்து நம்ம தெற்கு தஞ்சாவூர்லேருந்து சென்னை வரைக்குமே கடலோரங்களில் நல்ல மழையை, கன மிக கனமழையை தரப்போகுது. இந்த எண்ணெய் ஏற்கனவே வாய்க்காலில் தண்ணி வந்துருச்சு, வந்துக்கிட்டு இருக்கு, வந்துடும். அதனால் நீங்கள் வந்து வடிகாலில் சரி பண்ணி வச்சுக்கணும். வந்து அறுவடைக்கு தயாராக இருக்க போகிற பயிர்களை அறுவடை செய்யறதுக்கு ஏதுவாக அந்த ஏற்பாடுகளை நீங்கள் செஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா பத்து நாளில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு நாள் த நிச்சயமாக மாலை இரவு மழை பெய்யும். இல்லை ஒரு ரெண்டு மூணு நாள் கன மிக கனமழையாக பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் இப்போ அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா வந்து ஏற்கனவே காஞ்சி கெடுத்தது, இப்போ பேஞ்சி கெடுத்தது அப்படிங்கிற ஒரு நிலமை வரும். நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் வந்து நடக்க போகிறத ஒரு வாரம் முன்னாடி கொஞ்சம் அக்யூரேசி குறைச்சலாக இருந்தாலும் சொல்லிவிடுவேன். ஏன்னா வந்து அது நான் அது ஏற்கனவே பழைய வீடியோவை பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா வந்து முன்னெச்சரிக்கைங்கிறது அதுதான். அதுக்கப்புறம் மாற்றம் ஏற்பட்டால் சொல்லிக்கலாம். ஏன்னா அதுக்கப்புறம் செய்யறதுக்கு முன்னாடி நம்ம நடக்கிறதுக்கு முன்னாடி சொன்னால் தான் நீங்கள் வந்து அவேர்னஸ் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு இதாக இருக்கும். அதனால தான் இந்த முன்னெச்சரிக்கையே. ஆனால் மழை பெய்ய போகுது இன்னையிலேருந்து ரெண்டு மூணு நாளாகவே சொல்லிகிட்டு இருப்போம் மழை பெய்ய போகுதுன்னு. ரெண்டு நாள் வந்து தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் வீரியமாக இருந்ததுனால பெய்யலை. இன்றைக்கி மேட்டூருக்கு எழுபதாயிரம் கனஅடி தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. இது குறைச்சலாக அப்படியே அப்படின்னு வந்து ஐம்பதாயிரம் கனஅடியில் வந்து நிற்கும். அதாவது மேட்டூர் அணை நீண்ட நாட்களாக நூற்றி இருபது கனஅடி இருந்தது அப்படிங்கிற ஒரு ரெக்கார்ட் கூட பண்ணணும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட பார்ப்போம். ஏன்னா அதுக்காக வடகிழக்கு பருவமழை வந்துடும். லானினா ஆரம்பிச்சிருச்சு, நெகட்டிவ் ஐஓடி, இது இஆர் வேவ்ஸ் வந்துடுச்சு. அதனால் வந்து எல்லா வானிலை அம்சங்களும் நமக்கு வந்து ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால இந்த வாட்டி வடகிழக்கு பருவமழையும் கடுமையாக இருக்கும். அதுவும் இல்லாமல் மார்கழியிலேயும் மழை இருக்கும். மார்கழியில் அறுவடை வச்சுக்காதுங்க. திருப்பி திருப்பி சொல்கிறேன், இது பத்தாவது நாளாக சொல்கிறேன். மார்கழியில் அறுவடை வச்சுக்காதீங்க. திருப்பி கொய்யா முறையான ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்தது வந்து பொங்கல் வரைக்குமே மழை இருக்குது. பொங்கல் கரைச்சி அறுவடை வர்ற மாதிரி நீங்கள் இப்போ திட்டமிடணும். ஏன்னா வாய்க்கால் தண்ணி வந்துடுச்சு. இனிமேல் திட்டமிடுதல் வந்து நீங்கள் ஈஸியாக செய்யலாம். வந்து ஏன்னா நீண்ட கால பயிர்கள் எப்படி உங்கள் வயலுக்கு என்ன தேவைன்னு உங்களுக்கு தான் தெரியும். அந்த மாதிரி பாருங்கள். மேட்டு நிலங்களாக இருந்தால் நீங்கள் வந்து செய்யலாம். மார்கழியில் மழை இருக்குது. தை மாதம் அதாவது வந்து பொங்கல் வரைக்கும் பதினாலு வரைக்கும், ஜனவரி பதினாலு வரைக்கும் மழை இருக்குது. அது மட்டும் கருத்தில் கொண்டுங்க. இன்னும் ஒரு பத்து நாளைக்கு தொடர்ந்து மாலை இரவு மழை கடுமையான மழையாக இருக்குது. புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.